வணக்கம் மக்களே, Nida farm India இந்த சேனல்லேருந்து இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வகை மருந்து, ஒரு set of chemical fertiliser spraying. இது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கெமிக்கல்ஸ் வந்து மெல் மல்லிக்கு குறிப்பாக என்னென்ன மருந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பர்டிகுலராக இந்த மருந்து தான் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஏற்கனவே நான் இந்த முந்தைய வீடியோ, அதுக்கு முந்தைய வீடியோலாம் நான் சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து நான் என்னென்ன அடிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படின்னும் போது நமக்கு கெமிக்கல் கண்டென்ட் வைஸ் எல்லாமே சேம் தான். பட் அதனுடைய தயாரிக்கிற கம்பெனிகள் வந்து வேறு வேறு இருக்குது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க, இல்லை ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை ஒரு பைக் வாங்குறீங்க, நீங்கள் வேறு ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சிங்களேன், எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். யார் எல்லாருக்கும் ஒரே விதமான ஒப்பீனியன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நானும் நீங்களும் வந்து ஒரு பைக் வாங்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸாக இருக்கும், உங்களுடைய ஒப்பீனியன் வந்து யமகா இருக்கும், இல்லை வேற ஒருத்தர் ஒப்பீனியன் வந்து ஹீரோ ஹோண்டா அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்போது பைக் அப்படிங்கிறது வந்து காமன், இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு மருந்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் அண்ட் டெக்னிக்கல் நேம் பார்த்திங்கன்னா சேமாக இருக்கும். அதை தயாரிக்கிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு இருக்கும். அதனுடைய குவாலிட்டி மெஷர்மெண்ட் இல்லைங்களா, இதை எந்த கம்பெனி வந்து மிக சிறப்பாக பயன்படுத்துதோ அந்த பைக் வந்து இல்லை அந்த அந்த பொருள் வந்து நீண்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா சர்வேல் ஆகுது. குறிப்பாக ஜப்பான் அண்டு ஜப்பானில் தயாரிக்கிற கம்பெனி தயாரிக்கிற எந்த ஒரு காராக இருந்தாலும் இது லாங் டேர்மாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதேமாதிரி யூஎஸ் பண்ணுறது, யூகே பண்ணுற கார் அதனோட லைஃப் டைம் வந்து நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு எண்ணங்கள் இருக்கும். இதே அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம குண்டு மல்லியோட மருந்துக்கு நம்ம சொல்லுவோம். இப்போ தயாரிக்கிற நான் சொன்ன அந்த சைபர் மெத்தினாக இருக்கட்டும், இல்லை ஆல்ஃபா இருக்கட்டும், ஆல்ஃபா கார்டு, அப்புறம் வந்து ஆல்ஃபா மைத்ரின்னு, அதுக்கப்புறம் வந்து பெந்தோடேட்டு, இந்த மாதிரி நான் சொன்ன இந்த கெமிக்கல் நேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாம்டா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மருந்துலேயும் கெமிக்கல் வைஸ் எல்லாமே same, but the companies are different அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த நாலு மூன்று நாளாக வந்து இந்த கெமிக்கல் நேம் பற்றி நான் ரொம்ப தெ தெளிவாக சொல்லியிருந்தேன். புதுசாக யாராவது நண்பர்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நமக்கு முந்தின வீடெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், இங்கே நீங்கள் ரொம்ப தெளிவாக அதை புரிஞ்சிக்க முடியும்.
இந்த இப்போ நான் இன்றைக்கி நான் மருந்து வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கிற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, yes, I I do it, I did it before. நான் பயன்படுத்தியிருக்கேன். அது ஏன் பயன்படுத்தியிருக்கேன், எப்போ பயன்படுத்தியிருக்கேன், இதுதான் ரொம்ப கேள்வி. இப்போ மவுண்டோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு டூ ஃபிஃப்டி எம்எல்ஏ வந்து ஆயிரரூபா. அப்போ ஒரு லிட்ரு என்னாச்சு, நாலாயிரரூபா. இது எப்போ நான் பயன்படுத்துவேன்? எனக்கு மொக்குப்புழு வந்து அளவுக்கு அதிகமாக கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தருணம் வரும்போது மவுண்டோ, சிமோடிஸு, கிரேசியா, இன்சிபியோ இந்த நாலு மருந்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு மருந்து மாற்றி மாற்றி, ஃபஸ்ட்டு மவுண்டோ, அதுக்கப்புறம் மவுண்டோவும் சிமோடிஸும் சேர்த்து பயன்படுத்தினேன். அப்புறம் அடுத்த வாரம் வந்து கிரேசியா பயன்படுத்தினேன். கிரேசியா கூட மார்க்கர் பேந்தால் பயன்படுத்தினேன். இதுதான் இப்போ நான் சொல்ல வரேன். இப்போ மவுண்ட்டோ எப்போ பயன்படுத்துவேன்னா, ரெகுலராக பயன்படுத்துவேனா? இல்லை, ஏன்னா விலை அதிகம், நான் பயன்படுத்த மாட்டேன். அப்போ மவுண்டோ மொக்குப்புழு ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியாத சமயங்களில் சிமோடிஸ் அப்படிங்கிற மருந்தும் மவுண்டோவும் பயன்படுத்தலாம். மவுண்டோ வந்து பத்து லிட்டருக்கு ஒன்றரை எம்எல் அல்லது ரெண்டு எம்எல் போட்டுக்கலாம். ஏன்னா விலை அதிகங்கிறதுனால அது ஒன்றரை எம்எல் ரொம்ப ரொம்ப போதுமானது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்பிரேட் கம்பெனியில் வர கம்பெனி டிபிஎஸ் டிபிஎஸ்எஃப் அப்படிங்கிற ஒரு மருந்து. இது வந்து இப்போ சேம் அதே மாதிரி இந்த பிளேட்டு, மிஸ்ட்டு, அப்புறம் இன்செக்ட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை எம்எல் அல்லது ரெண்டு எம்எல் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நான் சொல்கிற மருந்து வந்து அரிவா. இந்த அரிவாவில் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து நமக்கு இருக்குது. தைமோதேசியம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ இந்த எப்படி நான் சாப் பவுடரில் மேங்கோ சிப்பு கார்பன் டைசம் இருக்குது அப்படின்னு சொன்னோனோ, இதேமாரி தைமோதேசியம் அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா சமயங்களிலும் நமக்கு தேவைப்படுது. இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. இது இந்த மருந்தில் இந்த தைமோதேசியமில் நிறைய பிராண்ட் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஜிஜந்தா கம்பெனியில் இருக்குது, பேயர் கம்பெனியில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இந்த ஐவ அரிவா அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செடிகளுக்கு வந்து முக்கியமாக எல்லா டைமும் எல்லா நாளும் கொடுக்கக்கூடிய ஒரு மிச ஒரு மிக சிறப்பான மருந்து தைமோதேசியம். இது இட்டு எந்த மருந்து நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினாலும் பயன்படுத்துங்க, உங்கள் உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் தைமோதேசியம், பேந்தால் மார்க்கர், ஃபிடா, ரொனோஃபின் இது வந்து ரெகுலராக பயன்படுத்துங்க. வேறு எல்லா ஆயிரம் மருந்து வருது மார்க்கெட்டில், ஆயிரம் பேர் ஆயிரம் சஜஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் என்னுடைய சேனல், நம்ம சேனலில் நம்ம சொல்கிறது பேந்தால் மார்க்கர் சிமோடிஸு, பேந்தால் மார்க்கர், அதுக்கப்புறம் ரெனோஃபின் ஃபிடா, இது வந்து அப்புறம் தைமோதேசியம், இது ரெகுலராக பயன்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த தைமோதேசியம் வந்து ஒன்றரை எம்எல் அல்லது ரெண்டு எம்எல் வந்து ஒரு லிட்டருக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு பத்து லிட்டருக்கு பதினஞ்சு எம்எல் அல்லது இருபது எம்எல் பயன்படுத்தலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்கராட்டே, இதுவும் ஒன்றரை எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் பயன்படுத்தலாம். இது வந்து வேரியஸ் ஆஸ்பெக்டில் வந்து எல்லா வகையான ஒரு இன்செக்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த நாலு காம்பினேஷன் நம்ம ஏன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற போது நீங்கள் பார்த்துக்கணும். அது என்னென்னா யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் இன்செக்ட் கில்லர். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியும் கூட. எப்படி சிமோடிஸ், அப்புறம் கிரேசியா, இன்ஸ்பியோ, இது இதெல்லாம் எம் என்ன ஒரு ரகம் இருக்கோ அதே மாதிரி தான் மவுண்டோவும் கூட. ஏன்னா இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் லிட்ரு. பட் அதுக்கேற்ற ஒரு எஃபெக்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒரு எம்எல் ஒன்றரை எம்எல் பயன்படுத்தும், ஒரு எம்எல் போதும் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பத்து லிட்டருக்கு ஒரு பத்து எம்எல் பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மொக்கு புழு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி இந்த இன்டர்பிரேட்டரில் வர கம்பெனி அரிவா கம்பெனி, தைமோதேசிமு, எக்ஸ்கராட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஆஸ்பெக்டில் இருக்கிற various kind of insect and ம இது பெஸ்ட் எல்லாத்துக்கும் வந்து நமக்கு ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய it's very important. ஏன்னா ஒன்று மட்டும் அடித்து ஒன்று விட்டோம்னா மொத்தம் எல்லாமே காலி பண்ணிட்டு போயிடுங்க. அதனால் இது எல்லாமே ஒரு காம்பினேஷன் தான் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது நான் சொல்லியிருக்கேன், டாடா சலபரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு மூணு கிராமு, பத்து லிட்டருக்கு முப்பது கிராமு கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா இதில் வந்து போரான் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. போரானோட வேலை நான் எல்ரெ ஆல்ரெடி நான் பல தடவை நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இம்ப்ரூவ் பண்ணும் பட்ஸை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பண்ணும் ஃப்ளவரை, boosting the flowers and improve the buds. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ச சோலபரில் வந்து சோடியம் போரேட்டேட் இருக்குது. இது நம்ம செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூ, சின்ன சின்ன அரும்பு, இது வந்து மெச்சூர்ட் ஆகாமல் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்லா சாப்பிட்டு வளர்கிற குழந்தைக்கும் சாப்பிடாம வளர்கிற குழந்தைக்கும் உள்ள வித்தியாசம் தான் இது. எல்லா ஊட்டச்சத்தும் கொடுத்து வளர்கிற குழந்தை நல்லா பூஸ்டிங்காக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியில் ஒரு பத்து பூ நல்லா இருக்குது, பத்து பூ ஒரே வரத்தும் வருமா வராதான்னு தயக்கத்தில் இருக்கும். இது போரானும் சல்ஃபரும் இது வந்து நிச்சயமாக இது வந்து மிக பெரிய அளவில் உதவி பண்ணும். அது போரானு சல்ஃபரு நான் எம்என் மிக்சர் நான் சொல்லியிருக்கேன் பல தடவை. மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, மைக்ரோ ஃபுட்டு, நுண்ணூட்ட சத்து, இதெல்லாம் ஒன்று தான். இது நம்ம செடிகளுக்கு வந்து ரொம்ப குறிப்பாக ரொம்ப ரொம்ப தேவை. எல்லா வகை மருந்து அடிக்கும் போதும் இதை நீங்கள் பயன்படுத்தி அடிங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம சேனலில் வர எல்லா வீடியும் தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. இன்றைய சொன்ன இன்றைக்கி நான் சொல்கிறேன் உறுதியாக, எக்காலத்திலும் நான் வந்து நம்ம சேனலை பேயிங் சேனலாக மாற்ற மாட்டேன். ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு My சேனலுங்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.
Always I need your support. Thank you so much for your kind and your extreme level support for me. Thanks so much. Thank you, thank you, thank you. Please subscribe to me. வாழ்க வளமுடன்.